நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்று நவம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் நான்காம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு. கரணன் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று இரவு பத்து மணி வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு பதினைந்து வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். நாமயோகம் இன்று இரவு ஏழு முப்பத்தி இரண்டு வரை சாத்தியம், பின்பு சுபம். கரணம் இன்று காலை பத்து இருபத்தி நான்கு வரை பவம், பின்பு இரவு பத்து மணி வரை பாலவம், பின்பு கௌலவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு பதினான்கு வரை சித்த யோகம், பின்பு இரவு ஏழு பதினைந்து வரை மரணயோகம், பின்பு சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று இரவு ஏழு பதினைந்து வரை அனுஷம், பின்பு கேட்டை. இன்றைய பண்டிகைகள்: சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் ஆயிரம் நாமாவளி கொண்ட தங்க பூமாலை சூடியருளல். இன்று விநாயகரை வழிபட வினைகள் தீரும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று சங்கடஹர சதுர்த்தி. இன்றைய நாளின் சிறப்புகள்: கட்டிடம் சார்ந்த பணிகளை மேற்கொள்வதற்கு உகந்த நாள். எதிரிகளை வெல்வதற்கு நல்ல நாள். நெருப்பு சம்பந்தமான காரியங்களை செய்வதற்கு சிறந்த நாள். தொழில்நுட்ப ஆலோசனை பெற்ற ஏற்ற நாள். புதன்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். புதன்கிழமையில் பிறந்தவர்கள் பல திறமைகளை தன்னுள் கொண்டவர்களாக விளங்குவார்கள். இவர்களிடம் ஒரு ரகசியத்தை கூறினால் அதை வாழ்நாள் முழுவதும் காப்பார்கள். சிறந்த அறிவாளிகளாக இருப்பார்கள். மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். எந்நேரமும் சாந்தமாக இருப்பார்கள். எதையும் எளிதில் புரிந்து கொண்டு வேலையை சிறப்பாக முடிப்பார்கள். இளமையான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இனிமையாக பேசுவார்கள். சிரித்த முகத்தினர். கல்வியறிவாளன், தெய்வ பக்தி உடையவன், பிறரை மகிழ்விப்பவர்கள். நயமாகவும் விகடமாகவும் பேசி அனைவரையும் தன்பால் ஈர்க்கும் தன்மை கொண்டவர்கள். தன் காரியம் நடக்க எதையும் செய்வார்கள்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். செடிகளுக்கும் மரங்களுக்கும் தண்ணீர் விடுவது போல் கனவு கண்டால் உங்களுக்கு நன்மை செய்யவே பிறந்தவர்கள் போல் சிலர் உங்களை தேடி வந்து உதவுவார்கள். அவர்களால் மன மகிழ்ச்சி அடையும். புதிய முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கப் பெறுவீர்கள். வெளியூர் பயண வாய்ப்புகளில் சில மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் உண்டாகும். குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். சமூக பணியில் மதிப்பு அதிகரிக்கும். உடல் நலனில் மேன்மையான சூழல் அமையும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மாற்றமான சூழல் அமையும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நெருக்கமானவர்களிடம் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் செயல்பாடுகளில் இருந்த அந்த சோர்வு குறையும். அனுபவங்கள் மூலம் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். தனவரவுகளின் மூலம் திருப்தியான சூழல் அமையும். பிரபலமானவர்களின் அறிமுகம் உண்டாகும். பேச்சுக்களில் கலைநயம் வெளிப்படும். வியாபார பணிகளில் மேன்மையான சூழல் அமையும். செயல்பாடுகளில் சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படவும். சுபகாரியம் தொடர்பான பயணங்கள் ஏற்படும். சகோதர வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திறமைக்கு உண்டான மதிப்பு உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகங்களால் மாற்றமான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் ஈடுபாடு உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மாற்றமான சூழல் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் மனக்குழப்பங்கள் உண்டாகும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் மாற்றமான சூழல் ஏற்படும். பிரிந்து சென்றவர்கள் பற்றி நினைவுகள் மேம்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். கடன் சார்ந்த விஷயங்களில் விவேகத்துடன் செயல்படவும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் சகோதர வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வாகன வழியில் சில விரயங்கள் ஏற்படும். பேச்சுக்களில் தன்னம்பிக்கை வெளிப்படும். தடங்களை தாட்டி வெற்றி பெறுவீர்கள். முயற்சிக்குண்டான பாராட்டுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உயரதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கட்சி பணிகளில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சகோதர வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் சோம்பல் நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் சந்திப்பு ஏற்படும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வாக்குறுதி அளிப்பதை தவிர்ப்பது நல்லது. வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். வாக்குறுதிகளை அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். புதிய வியாபாரம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். எதிர்காலம் தொடர்பான புரிதல் உண்டாகும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். திட்டமிட்ட காரியங்களில் எண்ணிய முடிவுகள் கிடைக்கும். சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். திடீர் திருப்பங்கள் மூலம் மாற்றம் பிறக்கும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். தந்தை வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். பெற்றோர்களின் வழியில் ஆதாயம் ஏற்படும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் புத்திரர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்லவும். விலை உயர்ந்த பொருட்களை கவனம் வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். வாக்குறுதிகள் அளிக்கும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சமூகம் பற்றிய புதிய பார்வை உண்டாகும். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் தாமதங்கள் விலகும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். மற்றவர்கள் மீதான கண்ணோட்டங்களில் மாற்றம் ஏற்படும். வர்த்தகத்துறையில் மேன்மையான சூழல் அமையும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். சுபகாரிய எண்ணங்கள் ஈடேறும். நெருக்கமானவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். பழைய வாகனங்களை மாற்றுவீர்கள். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லவும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். போட்டியில் ஈடுபாடு உண்டாகும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
கும்பராசி நேர்களே, இன்று உங்களுக்கு எதிர்காலம் சார்ந்த முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உடல் நலனில் மேன்மையான சூழல் அமையும். விலை உயர்ந்த பொருட்களில் சற்று கவனம் வேண்டும். வரவு மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து செல்லவும். தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் சகோதரர்களிடம் அனுசரித்து செல்லவும். சதயம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் உதவி கிடைக்க பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மீனராசி நேர்களே, இன்று உங்களுக்கு தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். பூர்வீக சொத்துக்களில் விவேகத்துடன் செயல்படவும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிந்தனையில் புதுமை பிறக்கும். உற்சாகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். அலுவலக பணிகளில் சாதகமான சூழ்நிலை அமையும். பூரட்டாதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். உத்திரட்டாதி நட்சத்திர நேர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். ரேவதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதுமையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.